போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். திருவளர் கமலத்து அயன் செய்யிப்புவிமுன் திகழ்தரும் உலகெலாம் தன்பால் மறுபு சிச்சத்தி என்னும் கிரணத்தால் வந்தெழு காணல் நீராக இருமையாமதிமாய்ந்து அறிஞராம் காந்தத்து இடையருள் சுடருமிழ்ந்திளங்கும் ஒரு சிவ ஆதித்தந்தனை நமது இருள் போயொழிய நாள்தோறும் இறைஞ்சிடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறை ஆசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளும் உதகையாதீனம் ஏகாம்பரதேசிகர் ஓம் பிரகாசராதியோர், முதவையாதீனம் சிவராம் சாமிடிகள் ஆகியோர், கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை ஆகியோருடைய பொன்னார் திருவடி குருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் சேவிக்கின்றன. அகமும் புறமும் அருள்நலம் பெறுகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் தாய் தந்தையர் ஆசான்கள் அறிவில் அறிவாய் நிலைத்தோர் அறம் வகுத்தோர் வாழ்ந்து காட்டினோர் வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட திருமரபினர் ஆகியோரை மனம் மொழி மீகளாலே போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓங்காரம் ஓவை நீட்டி ஓ இணையாக ஓ ஓவை சுருக்கி ஓ ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்காருணரோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். வலது மூச்சை இழுத்துக்கொண்டே பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி மூச்சை உள்ளே இழுக்கும் போதும் வெளியே விடும்போதும் மோன நிலையிலே உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மந்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11264, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 802, கார்த்திகை திங்கள் 9ஆம் நாள், பொது ஆண்டு 2024 நவம்பர் 24 ஞாயிற்றுக்கிழமை 9ஆம் தேதி வரை நள்ளிரவு 1:30 மணி வரை, பூரம் விண்மீன் நள்ளிரவு 2 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 929வது திருக்குறள். கழித்தானை காரணம் காட்டுதல் கீழ் நீர் குளித்தானை தீத்துரித்தற்று. கார்த்திகை திங்கள் தேள் வடிவ விருச்சிக வீடு திருநின்றியூர் முதலாம் திருமுறை. நல்லம் மலர் மேலானொடு ஞாலம் அது உண்டான் அல்லரென ஆவரென நின்றும் அறிவறிய நெல்லின் பொழில் சூழ்ந்த நின்றியூரின் நிலையாரும் செல்வரடி அல்லாதனது சிந்தை உணராதே. ஞாயிற்றுக்கிழமை திரு துறையூர் ஏழாம் திருமுறை. விண்ணாந்தன மேகங்கள் நின்று பொழிய மன்னாரக் கொணந்திற்றியோர் வெண்ணை வடவால் பன்னார் மொழிப்பாவையர் ஆடும் துறையூர் அண்ணா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை.
வட்டமாமதில் முன்றுடன் வல்லரன் சுட்ட செய்கையராகிலும் சூழ்ந்தவர் குட்டன வல்வினை தீர்த்துக் குளிர்விக்கும் சிட்டர்வோள் திருநாகேச்சரவரே. அமர்நீதி நாயனார், அருணந்தி சிவம், குமாரதேவர், ஆண்டாள் நாச்சியார், ராமதேவர் ஆகிய அருளாளர்களோடும் திருமணஞ்சேரி, திருக்கஞ்சனூர், திருநாளூர், தலைச்சங்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கனைவடிவ பூரம் விண்மீன் இரண்டாம் திருமுறை. பாயோங்கு வாம்பனை மேலானும் பைந்தாமரையானும் போயோங்கிக் காண்கிலார் புறம் நின்று ஓரார் போற்று ஓவார் தீயோங்கு மறையாள திகழும் செல்வத் தலைச்சங்கை சேயோங்கு கோயிலே கோயிலாகச் சேர்ந்தீரே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் 39. இருவகைச் சார்வாம் ஒருபுறப்பற்றும் இடையதாம் கடையுடல் பற்றும் விரிகரணங்கள் ஆகும் உள்பற்றும் என திரிவிதம் விளங்கிடும் இத்திரிவிதத்தினையும் காத்து இரங்கரணம் சேர்த்தி ஒன்றாக்கொடு உள்பற்றும் வருபுறப்பற்றும் என இரண்டாக மதிப்பர் அவனம் துறவையுமே. கைலை குருமினின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாது. எந்தை ஈசன் எழில்குரு ஆகியே வந்து அருள் பெற்றிட வளர் தீபத்தினால் தந்த குரு உனைச் சார்ந்து என் புலப்பகை சிந்திட தொண்டருள் சேர்த்தருள் செய்குவாய். செய்யும் நம் தொழில் சிவனருள் நோக்கால் உய்யுமாறடை உண்மை அருளியே நெய்யும் மனத்தினே நாளும் தமிழில் செய்யுள் செய்யும் திறம் எனக்கு அருளுகவே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே இறையுணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேறு அறிவிலையந்தோ நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு பொறையுடைமையாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். சிவாய நமவும். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் குனியமுத்தூர் சரண்யாவின் மகன் சிவசோயனன், குணசீலன் மருத்துவர் மதுமிதாவின் மகன் லிங்கா, கணிப்பொறித்துறை ஆனந்த கஸ்தூரியின் தோழி ஸ்ரீநிதி ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். மாமரை முனிவர் வாழ்க, மரகத வள்ளியோடும் பாமளி புலவர் போற்றும் வட்டிநாயகனார் வாழ்க, காமரு வெள்ளி மன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க, கோமனு நீதி வாழ்க, குவளையதும் முழுதும் வாழ்க. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் திருநெல்லிக்கா தென்கைலாய தவநெறிச்சாலை, குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா நுண்கைலைநாதர் திருக்கோயில், மொரீசிய சாந்தலிங்க திருக்கூட்டம் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று மலேசியா சென்று மெண்டகா பகுதியிலே அம்பலவான பெருமான் வழிபாடு நடத்துகின்றோம். அதிலும் நேரடியாகவும் நேரலையாகவும் இணைந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடன் ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.